ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமக்கு தெரிந்த இமய முதல் குமரி வரை எவ்வளவோ தெய்வீக ஸ்தலங்கள் உள்ளன. நாம் எல்லாவற்றுக்கும் பார்ப்பது என்பது மிகவும் அரிது. நம்மால் பார்க்க முடியுமா என்ற ஏக்கம் உள்ளவர்களும் பலர் உண்டு. நாம் வீடியோவில் பார்க்கின்றோம் மற்றும் தொலைக்காட்சியில் பார்க்கின்றோம். நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று வருந்தக்கூடாது. ஆனால் ஒரு சிலர் எல்லா இடத்திற்கும் ஆன்மீக யாத்திரை சென்றிருப்பார்கள். அவர்களை யார் என்று அடையாளம் தெரிந்து அவர்களிடம் ஆசீர்வாதம் மற்றும் வயதில் பெரியவராக இருந்தால் எல்லா இடத்திற்கும் சென்று வந்த பாதத்தை வணங்கினாலே நாம் சென்று வந்த பலன் கிடைக்கும் என்று அருளப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளா சகலமும் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.